வணக்கம்ப்பா. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மகா யோகா காளி வசியத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மகா யோகா காளி வசியம் எது எதுக்கெல்லாம் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இருக்கிற சொத்து பிரச்சனை, இட பிரச்சனை, பண பிரச்சனை, இல்லை பணம் கொடுக்கல் வாங்கல் எதாக இருந்தாலும் சரிதான்ப்பா. இந்த மகா யோகா காளி வசியத்தை வச்சு எதாக இருந்தாலும் சரி பண்ணிக்கலாம்ப்பா. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து யார்கிட்டயா பணம் கொடுத்துருக்கீங்க, எனக்கு அதெல்லாம் வாங்க முடியலன்னு சொன்னீங்கன்னா, அவங்கள வசியம் பண்ணி உங்கள் பக்கம் வர வச்சு உங்கள் காலடியில் விழ வச்சு அவங்கள்ட்டேருந்து நீங்கள் ரிட்டன் உங்கள் பணத்தை மீட்டுக்கலாம், சரிங்களா? அதுமாரி நீங்கள் யார்கிட்டயாவது வாங்கியிருந்தீங்க, எனக்கு வந்து அவங்க ரொம்ப தொல்லை கொடுத்துட்ருக்காங்கன்னா, அவங்கள வசியம் பண்ணி உங்கள் பக்கம் வர வச்சு வாய்க்கட்டு போட்டு நீங்கள் சொல்கிறத மட்டும் கேட்குற மாதிரி வச்சுக்கலாம்ப்பா. இந்த விஷயம் இதுக்கு மட்டும் தான் கேட்டிங்கன்னா, இதுக்கு மட்டும் இல்லைப்பா. இப்போ உங்கள் இடம் ஏதாவது வேறு யார்கிட்டயோ இருக்குது, அவங்க எனக்கு தர மாட்றாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, அது யாராக இருந்தாலும் சரி தான்ப்பா. அதாவது இப்போ அவங்க சொந்தக்காரங்க இல்லை எங்கள் அண்ணன் தான் அப்படின்னு சொன்னாலும் சரி தான்ப்பா. அது யாராக இருந்தாலும் அவங்கள வசியம் பண்ணி அவங்க வந்து உங்களுக்கு அவங்களே வந்து தர மாதிரி பண்ணிக்கலாம்ப்பா, சரிங்களா? இதில் நம்மக்கிட்ட நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, இப்போ நான் வசியம் பண்ணால் வெளில தெரியுமா அப்படின்னு கேட்குறீங்க. இப்போ நான் வசியம் பண்ணுறது யாருக்குமே தெரியாது. இப்போ அதுமாரி எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. வசியம் பண்ணால் கண்டிப்பாக நல்லபடியாக பண்ணி முடிச்சிடலாம்ப்பா. இந்த வசியம் இதுக்கு மட்டும் தான் கேட்டீங்க, இதுக்கு மட்டும் இல்லைப்பா. இப்போ உங்கள் நீங்கள் இருக்கிற இடத்துலையோ இல்லை நீங்கள் வேலை செய்கிற இடத்துல எதிரி இருந்தாலும் சரி, அவங்கள வசியம் பண்ணி உங்கள் கிட்டேயே வர மாதிரி பண்ணிக்கலாம்ப்பா. இந்த வசியம் பண்ணணும்னு நினைக்கிற மட்டும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் போடுறேன், சரிங்களா? நிறைய பேர் வந்து கால் பண்ணி பார்த்துட்டு எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. பூஜை அறையில் இருந்தால் கால் எடுக்க முடியாது இப்போது. அதனால் வாட்ஸ்அப்பில் இருந்தால் பேசி அனுப்புங்க, சரிங்களா? நன்றிப்பா.